ஹாய் குட்டீஸ், welcome to சித்திர சிட்டுக்கள். கரடியும் எறும்பும் குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய கரடி ஒன்று இருந்துச்சு. அந்த கரடி ரொம்ப சோம்பேறியா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டு தூங்குறதே வேலையா வச்சிருந்துச்சு. அது வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. கரடி சாப்பிடும்போது கீழே சிந்துற சின்ன சின்ன உணவு துணுக்கு எல்லாத்தையும் அந்த எறும்பு கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு மீதிய சேமிச்சு வைக்கும். ஒரு நாள் அந்த எறும்புகளோட தலைவன் அந்த சோம்பேறி கரடிக்கு பாடம் புகட்ட நினைச்சிச்சு. அதனால எல்லா எறும்புகளையும் கூட்டிக்கிட்டு போய் தூங்கிக்கிட்டு இருந்த கரடியை சுத்தி நின்னுடுச்சு. ஒரு எறும்பு மட்டும் போய் கரடியை கடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் எறும்பு சொல்லுச்சு. அந்த எறும்பும் தூங்கிக்கிட்டே இருந்த சோம்பேறி கரடிய கடிச்சு வச்சிருச்சு. ரொம்ப வலி தாங்க முடியாம தூக்கத்துல இருந்த கரடி எந்திரிச்சு கத்துச்சு. கரடிக்கு ரொம்பவே பகீர்னு இருந்துச்சு. என்ன இது, எல்லா எறும்புகளும் என்ன சுத்தி நிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த எறும்புகளோட தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்களை தாண்டி நீ வெளியில போக முடியாது. உன்னோட பொந்துல ஏதாவது உணவு இருந்துச்சுன்னா அதை வேணும்னா எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா உணவு எதையும் சேர்த்து வைக்காத கரடிக்கு எதுவுமே அதோட பொந்துல இல்லை. எவ்வளவு கெஞ்சியும் எறும்புகள் கரடிக்கு வழிவிடல. அதனால அன்னைக்கு முழுசும் பட்னியா இருந்துச்சு கரடி. அன்னைக்கு சாயந்தரம் பசியில இருந்த கரடி கிட்ட அந்த எறும்பு தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்களால நீ பட்டினி கிடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இதே மாதிரி உன் இருப்பிடத்தை விட்டு வெளியே போக முடியாத சூழல் உனக்கு வரலாம். அதுக்கு நீ எப்போதுமே தயாரா இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க இப்படி செஞ்சோம். நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கீழே விழுகிற சின்ன சின்ன துணுக்குகளை சாப்பிட்டு தான் நாங்க வாழுறோம். அந்த நன்றிக்காகத்தான் நாங்க இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு எறும்பு தலைவன். எறும்பு சொல்லி கொடுத்த பாடம் கரடியை நல்லபடியா மாத்திடுச்சு. அதனால அன்னையில இருந்து தனக்கு தேவையான உணவு மட்டும் தேடாம சேமிச்சு வைக்கிறதுக்கும் சுறுசுறுப்பா உணவு தேடிச்சு அந்த கரடி.
அப்படி அதுக்கு கிடைக்கிற சாப்பாட்டை தான் உண்டது போக மீதியை சேமிச்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு அந்த கரடி. மழைக்காலமும் வந்துச்சு. கரடி வெளியே போக முடியாத சூழலும் வந்துச்சு. அப்பதான் அந்த கரடிக்கு தான் உணவு சேமிச்சு வச்ச ஞாபகம் வந்துச்சு. அந்த உணவு சாப்பிட்டுட்டு நல்லபடியா வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. உழைப்பு மற்றும் சேமிப்பு பத்தி தனக்கு புத்தி சொன்ன எறும்பு தலைவனுக்கு தினமும் நன்றி சொல்லிச்சு அந்த கரடி. குழந்தைங்களா, நீங்களும் உழைப்பு மற்றும் சேமிப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்களும் உங்க அம்மா அப்பா கிட்ட நீங்க வாங்குற பாக்கெட் மணியில கொஞ்சம் கொஞ்சம் சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க கையில சேமிப்பு இருக்கும். நீங்களும் நிறையா சேமிச்சிருக்கீங்களா? சேமிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thanks for watching. சித்திர சிட்டுக்கள்.